ஆனந்த கீதங்கள் எந்நாளும் பாடி ஆண்டவரேசுவை வாழ்த்திடுவோம். ஆனந்த கீதங்கள் எந்நாளும் பாடி ஆண்டவரேசுவை வாழ்த்திடுவோம். அருமை இயேசுவின் திருநாமம் இனிமை தங்கும், இன்னல்கள் நீக்கும், கொடுமை பேயின் பெலனொடுக்கும் வலிமை வாய்ந்திடும் நாமமிதே. ஆனந்த கீதங்கள் எந்நாளும் பாடி ஆண்டவரேசுவை வாழ்த்திடுவோம். கருணை பொங்க திருவருள் தங்க கிருபை பொழிய ஆர்ப்பரிப்போமே. எம்முள்ளம் இயேசு பிறந்த பாக்கியம் எண்ணியே பாடிக் கொண்டாடிடுவோம். ஆனந்த கீதங்கள் எந்நாளும் பாடி ஆண்டவரேசுவை வாழ்த்திடுவோம். மகிமை தேவன் மகத்துவராஜன் அடிமை ரூபம் தரித்திகலோகம் தூதரும் பாட மெய்ப்பரும் போற்ற துதிக்கு பாத்திரர் பிறந்தாரே. God bless.